வணக்கம்.
வணக்கம். சனி பிரதோஷம் வழிபாடு எவ்வளோ முக்கியம்?
சிவாய நமகா. திருச்சிற்றம்பலம். ஐயா, சனி பிரதோஷம்ங்கக்கூடியது வந்து மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. மகா பிரதோஷம், சனி பிரதோஷத்தினுடைய தத்துவம் எப்படின்னு கேட்டால், சிவபெருமானுடைய வாகனத்தில் சாயந்தரம் அபிஷேக பூஜையோடு சுவாமி வெளியில் எழுந்திருப்பாவார். அந்த எழுந்திருப்பாகக்கூடிய நேரங்களில் நம்ம தரிசனம் பண்ணணும். இந்த சனி பிரதோஷம் வந்து முக்கியமாக அந்த சனி கிரகங்கள் தோஷங்கள் இருக்கக்கூடியவங்க, பித்ரு தோஷம் இருக்கக்கூடியவங்கள் எல்லோருமே வந்து இந்த சனி பிரதோஷத்தை வழிபாடு செஞ்சால் ரொம்ப விசேஷம். சுவாமி வந்து நந்தி வாகனத்தில் உள்ள இந்திரனுடைய வாகனத்தில் வரார். இந்திரன் தான் வந்து நந்தியாக வடிவெடுத்து அந்த இடத்துல காட்சி கொடுக்குறார். இந்திர தரிசனம் தான் இந்திரன், சுவாமி, அம்பாள், இது மூன்று பேரும் சேர்ந்தது தான் அந்த ஒரு பிரதோஷ வழிபாட்டில் சுவாமி வாகனத்தில் வராங்க. எல்லோரும் இந்த பிரதோஷ வழிபாடை கண்டுகளிந்து திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலுக்கு வந்திருந்து இந்த அம்பாளை தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து கொடுப்பார். திருச்சிற்றம்பலம்.